அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது பாவத்திற்கான தொடர்புகள் அப்படின்னு நம்ம இருப்போம். அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வேறு விதமான பார்வை, கோணமான பார்வைகள் பார்க்கிறோம். இப்ப சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள், சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுக்கும் ஏழு பார்வை மட்டும்தான் இருக்கு. மற்றபடி எக்ஸ்ட்ரா பார்வை எதுக்கும் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே சமயத்துல செவ்வாய்க்கு பாத்தீங்கன்னா ஏழு பார்வையோட நாலு எட்டு பார்வை இருக்கு. குரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஏழு பார்வையோட ஐந்து ஒன்பதாம் பார்வை இருக்கு. சனி பகவானுக்கு ஏழு பார்வையோட மூணு பத்து பார்வை அப்படிங்கிறதும் கூட இருக்கு. ராகு கேதுக்களுக்கு மூணு பதினொன்னு பார்வை இருக்கு அப்படின்னு சில பேரும், சில பேர் இல்லைன்னு உறுதியற்ற நிலையில தான் அந்த நிலை போயிட்டு இருக்கு. ஆனால் இது இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கிரகங்கள் வந்து ஒன்னு ஐந்து ஒன்பதில் பயணிக்கும் போது திரிகோணத்தில் கூடும்போது ஏற்படக்கூடிய தாக்கத்தை வைத்து இந்த விதிகளை வந்து மூணு பதினொன்னுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கணிக்கிற மாதிரி சொல்றாங்க. உறுதியற்ற தன்மையில இருக்கிற விஷயத்தை விட்டுட்டு உறுதியான தன்மையில் இருக்கக்கூடிய இன்னும் பல விதிகள் இருக்கு. அதை நம்ம பார்க்கும்போது அதுல ஜெய்முனி சூத்திரம்னு சொல்லக்கூடிய ஜெய்முனி அப்படி சொல்லக்கூடியவர் வந்து ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கிற வார்த்தையை ஜோதிடத்துல அவரும் முதல் முறையா பயன்படுத்தியிருக்கார். அவருடைய அந்த ஆசியினால அவருடைய நூல் அப்படிங்கிறது ஒருவரால் மிகவும் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் கூட நடைமுறை சாத்தியத்திற்கு அநேகரும் அது கொண்டு வராத ஒரு நிலையாவே தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அதுல ஏதோ ஒரு புரிந்தும் புரியாத நிலை இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். இப்ப உதாரணமா பார்க்கணும்னா ராசி பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்முனி சூத்திரம் சொல்றார். கிரகங்களுக்கு பார்வை இருக்குது, இது நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். கிரகங்களுக்கு பார்வை இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா ராசிகளுக்கு பார்வை இருக்குதுன்னு ஜெய்முனி சூத்திரத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்தான் ராசிகள் பார்க்கின்றன அப்படின்னு சொல்றார். அப்ப ராசிகள் அப்படின்னா சரம், சிரம், உபயம் அப்படி சொல்லக்கூடிய மூன்று ராசிகள் தான் மொத்தமா இருக்கு. சரம், சிரம், உபயம் தான் இருக்கு. அதுல சர ராசி அப்படி சொல்லக்கூடிய சரம் அப்படி சொல்லக்கூடிய அதாவது மேஷம் அல்லது கடகம், அதற்கு நான்காவது ராசி ஆகிய துலாம், அதற்கு நான்காவது ராசி ஆகிய மகரம். அதாவது ஒன்னு நாலு ஏழு பத்து, இது நாலுமே சரம் அப்படின்னு வந்துருது. அதே மாதிரி ரிஷபத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரிஷபத்திற்கு நாலாவது ராசியாகிய சிம்மமும், சிம்மத்துக்கு நாலாவது ராசியாகிய விருச்சகமும், விருச்சகத்துக்கு நாலாவது ராசியாகிய கும்பமும் திர ராசிகள் அப்படின்னு வந்துருது. அதே மாதிரி உபய ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா உபயத்திற்கு நாலாவது ராசி உபயமும், அதற்கு நாலாவது ராசி உபயமும், அதற்கு நாலாவது ராசி உபயமுமா தான் வரும். அதாவது கேந்திரங்களாக இருக்கின்றன. சரத்திற்கு சரம் கேந்திரமாகவும், ஸ்திரத்திற்கு ஸ்திரம் கேந்திரமாகவும், உபயத்திற்கு உபயம் கேந்திரமாகவும் இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப சரராசியில் ஒரு கிரகம் இருந்தால் சரராசியில் இருக்கக்கூடிய கிரகமானது எந்த இடத்தை பார்க்கும், ராசி பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராசியிலிருந்து கிரகங்கள் தனக்குரிய பார்வையை பார்ப்பதை கடந்து அந்த ராசியில் இருப்பதால் ஒரு ஸ்பெஷலாக அவர்களால் ஒரு பார்வையை பார்க்க முடிகிறது அப்படின்னா சரம் என்பது ஸ்திர ராசியை பார்க்கும். ஸ்திரம்னாக்கா இப்ப பாருங்க, இங்க நம்ம சரத்தை போட்டிருக்கோம். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பாத்தீங்கன்னாக்கா மகர ராசியில் இருக்கிறார், அது சர ராசி. அப்ப சர ராசியில் இருக்கக்கூடிய கிரகமானது அந்த செவ்வாய்க்கான பார்வை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாலு பார்வைன்னு சொல்லுவோம். அப்ப நாலாம் பார்வை இயல்பான நாலு பார்வை இருக்கு. லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய அந்த செவ்வாய் லக்னத்திற்கு நாலாம் இடத்துல வந்தால் நாலாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்த்து விடுவார். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப லக்னத்திற்கு இரண்டாம் பாவ அதிபதி செவ்வாய், அவர் லக்னத்திற்கு நான்காம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் அவர் லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்தை பார்ப்பாரா அப்படின்னா அவருக்கு பதினோராம் பார்வை இருக்குதான்னா பதினோராம் பார்வை அவருக்கு இல்லை. நாலு பார்வை, ஏழு பார்வை, எட்டு பார்வை தான் அவருக்கு இருக்கு. அப்போ லக்னத்திற்கு இரண்டாம் பாவ அதிபதியான செவ்வாய் லக்னத்திற்கு நாலில் லக்னத்திற்கு நாலில் இரண்டாம் பாவத்திற்கு மூணில் இருந்தாலும் கூட ஒரு பாவாதிபதி தன் பாவத்தை பார்த்தால் அந்த பாவம் பலப்படும் அப்படிங்கிற விதி இருந்தாலும் இங்கே மூணாம் பாவ அதிபதி அவர் வந்து இங்க சரராசியில் இருக்கிறார். ஜெய்முனி சூத்திரத்தின் அடிப்படையில இந்த சரராசியாக இருப்பதால் இந்த ராசியில் செவ்வாய் அமர்ந்த காரணத்தினால் மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடமாகிய தனது பாவத்தை அவர் பார்த்து விடுகிறார் அப்படின்னு சொல்றார். அப்போ லக்னத்திற்கு இரண்டாம் பாவ அதிபதி நான்காம் பாவத்தில் இருந்தாலும் அந்த ராசி சரராசியாக இருப்பதால் அவருடைய சிரராசியை அவர் பார்த்து விடுகிறார். அதனால் இரண்டாவது இடத்தை தனது வீட்டை அவர் பார்த்து விடுகிறார். ஆக இரண்டாம் பாவ பலனை செவ்வாய் தந்து விடுவார். அவர் ஏற்கனவே அவருடைய இயல்பான நாலாம் பார்வை என்பது அவர் இடத்திலே பார்ப்பதால், ஏழாம் இடத்தை பார்ப்பதால் ஏழாம் இட தொடர்பையும் கொடுத்து விடுவார். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா இங்க ஸ்திர ராசி. இந்த ஸ்திர ராசியில் இருந்து அவர் ஸ்சர ராசியை பார்க்கிறார்.
அப்ப பாத்தீங்கன்னா மூணாவது பார்வையாக இந்த சரத்தில் திறத்திலிருந்து சரத்தை பார்த்து விடுவார். இதுல என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஒரு கிரகம் சரராசியில் இருந்தால், இப்ப இங்க ஸ்திர ராசியில சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுங்க, ஸ்திரத்தில் இருக்கார். ஸ்திரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனானவர் சரராசி என்று சொல்லக்கூடிய லக்னம் இதுக்கு பன்னெண்டாம் இடம், அதாவது கடக ராசி, சுக்கிரன் இருக்கக்கூடிய அல்லது சூரியன் இருக்கக்கூடிய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் சரராசி தானே, அதை பார்ப்பாரா அப்படின்னா பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க மாட்டார். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க மாட்டார். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்தை தவிர மூன்றாம் இடத்தை பார்ப்பாரானா மூன்றாம் இடத்தை பார்ப்பார். அப்ப சரத்தை பார்ப்பார். அப்ப வேற எங்க என்ன சரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சர சரம் திறம் உபயம் சரம் திறம். அப்ப ஏற்கனவே ஏழாம் பார்வை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா, அங்க பார்த்துருவாரா? அங்கே பார்த்துருவார். அதோட இங்க ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய சரராசி தானே, இது சரராசி தானே. இந்த சரராசியை இந்த சூரியனும் சுக்கிரனும் இந்த ஏழாம் இடத்தை பார்த்து விடுவார்கள். ஆனால் இந்த ஏழாம் இடம் என்பது சுக்கிரனுக்கோ சூரியனுக்கோ சொந்த வீடு கிடையாது, சொந்த வீடு இல்லை. அதனால எந்த ஒரு பாவாதிபதியும் அந்த பாவத்தை பார்த்தால்தான் அந்த பாவம் பலப்படும். அப்ப இவர்கள் வந்து சரத்தை பார்த்தனாலும் அவர் அங்க தன்னுடைய ஆட்சி வீடு கிடையாது, அதனால் அது பலப்படுங்கிற விதி அங்க இல்லை. ஆனால் மூணாம் பார்வையாக இங்க வந்து சரத்தை இங்கு பார்ப்பதால் அவர் லக்னத்தை பார்க்கிறார், லக்ன தொடர்பை உண்டாக்குகிறார். அதனால் பார்வை கிடைப்பது மட்டும் பெரிதல்ல, அந்த பார்வையானது பயன் தரக்கூடிய விதமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்ப லக்னாதிபதி லக்னத்தை பார்த்தால் லக்ன பாவ தொடர்பு உண்டாகிவிடும். இரண்டாம் பாவ அதிபதி இரண்டாம் பாவத்தை பார்த்தால் இரண்டாம் பாவ தொடர்பு உண்டாகிவிடும். ஏழாம் பாவ அதிபதி ஏழாம் பாவத்தை பார்த்தால் ஏழாம் பாவ தொடர்பு உண்டாகிவிடும். லக்னம் இரண்டு ஏழாம் பாவ தொடர்பு கிடைத்தால் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்றோம். ஆக போ ஆக இது போல ஒருவருக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்வி வந்து வச்சுக்கலாம். வேலை வாய்ப்புன்னு சொன்னா லக்ன தொடர்பு இல்லாமல், லக்னாதிபதியினுடைய தொடர்பு இல்லாமல் ஒருவருக்கு வேலை கிடைக்குமானா கிடைக்காது. எதுவுமே இப்ப மூளைக்கு தெரியாம எந்த வேலையாச்சும் நடக்குமானா எந்த வேலையும் நடக்காது இந்த உடம்புல. அப்ப மூளை எங்க இருக்குதுன்னா தலையில இருக்குது. அது போல லக்னத்திற்கோ லக்னத்தில் நின்ற கிரகத்திற்கோ அல்லது லக்னாதிபதிக்கோ தெரியாமல் தொடர்பு இல்லாமல் யாருக்கும் எதுவும் கிடைக்காது. இப்ப லக்னாதிபதி தான் லக்னத்துக்கு மறைஞ்சு போயிருக்காரு, சிலர் கேட்கலாம், லக்னாதிபதி லக்னத்துக்கு மறைஞ்சு போயிட்டாரு அப்ப எப்படி கிடைக்கும் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. எல்லா லக்னாதிபதியும் அந்த மாதிரி. இப்ப அதற்கு உதாரணமா நாம பார்க்கலாம். இப்ப இந்த ஜாதகத்தை எடுத்துக்கலாம். இந்த லக்னம் உபய லக்னம். உபய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதன். அந்த புதன் பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு பத்துல உட்கார்ந்து இருக்கிறார். ஆக இந்த லக்னத்திற்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர் லக்னத்துக்கு நாலுல உட்கார்ந்திருக்கார். இப்போ உபயம் உபயத்தை பார்க்கும், உபயம் உபயத்தை பார்க்கும், சரத்தையோ ஸ்திரத்தையோ பார்க்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்த லக்னாதிபதியான குரு லக்னத்துக்கு நாலில் இருக்காரு. நாலாம் இடத்தை பார்ப்பாரான்னா பார்க்க மாட்டாரு. ஆனா அவர் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப குரு லக்னத்தையும் பத்தாம் இடத்தை இந்த பார்த்துருவாரு, ஏழாம் இடத்தை பார்த்துருவாரு. ஆனா அவர் நின்ற இடத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்க்க மாட்டார். அதாவது சரத்தையும் பார்க்க மாட்டார், ஸ்திரத்தையும் பார்க்க மாட்டார். ஆனால் உபயத்தை மட்டும் தான் பார்ப்பார். அந்த உபயத்தில் கூட நான்காம் இடத்தை பார்க்க மாட்டார், ஏழாம் இடமும் பத்தாம் இடத்தையும் தான் பார்ப்பார். இதுதான் ஜெய்முனி சூத்திரம். அதுபோல சரம் சிரத்தை பார்க்கும், ஆனால் சரம் சிரமாகிய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்காது. அதே மாதிரி ஸ்திரம் சரத்தை பார்க்கும், சரத்திற்கு சிரத்திற்கு இரண்டாம் பன்னிரெண்டாம் இடமாக சரம் வந்தால் அதை பார்க்காது. அதாவது சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு ரெண்டுல ஸ்திரமா இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்தை பார்க்காது. அதே மாதிரி ஸ்திரம் என்பதற்கு பன்னெண்டாம் இடம் சரமா இருக்கிறதா பன்னெண்டாம் இடத்தை பார்க்காது. அது சரம் சிரத்தை தான் பார்க்கும், சிரம் சரத்தை தான் பார்க்கும், உபத்தை உபயத்தை பார்ப்பதில்லை. அதுபோல் உபயம் உபயத்தை தான் பார்க்கும், சரத்தையோ திரத்தையோ பார்ப்பதில்லை. இந்த விதிகளின் அடிப்படையில ஒரு பாவாதிபதி தன் பாவத்தை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னா, இப்போ இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் பாவ அதிபதி, அவர் நாலாம் இடத்தை பார்க்க மாட்டார், ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். ஏழாம் அப்படி இவர் இருக்கிற இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பார் அப்படின்னு வருது. இப்ப பத்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ இந்த லக்னத்துக்கு இது பத்தாம் பாவம். லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். அவர் லக்னத்துக்கு நாலாம் பாவத்தில் அமர்ந்து லக்னத்தை பார்த்து விடுகிறார். ராசி பார்வையாக லக்னத்தை பார்த்து விடுகிறார். ஆனால் லக்னத்துக்கு ஏழாம் இடமாகிய பத்தாம் இடத்தை அவர் பார்ப்பதில்லை. ஆனால் புதன் லக்னத்திற்கு பத்தாம் பாவ அதிபதியாக இருந்து அவர் அதற்கு பத்தாம் பாவமாகிய ஏழாம் இடத்தை அவரால் பார்க்க முடிகிறது அப்படின்னு பார்க்கிறோம். அப்புறம் லக்னத்திற்கு பத்தில் புதன் இருக்கிறார். லக்னாதிபதியாகிய குரு புதனை பார்த்து விடுகிறார், நேராக ஏழாம் பார்வையாக பார்த்து விடுகிறார். அதாவது உபயம் உபயத்தை பார்க்கும் அப்படிங்கிற முறையில குரு ஒரு கால் இங்க இல்லாம இங்க இருந்தாரு அப்படின்னு கூட வச்சுக்கலாமே. இப்ப நம்ம சொல்லதுன்னா குரு இங்க இல்லாம குரு இங்கேயே இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இப்ப கூட அவர் பத்தாம் இடத்தை பார்த்துடுவார். இப்ப லக்ன தொடர்பு இருக்கிறதா, பத்தாம் பாவத்திற்கு லக்ன தொடர்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டா ராசி பார்வையின் மூலமாக லக்னாதிபதியானவர் உபயராசியில் இருந்து அவர் நாலாம் இடத்தை பார்ப்பதில்லை, ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார் என்ற முறையிலே இப்போ பத்தாம் இடத்திலே புதன் இருப்பதால் லக்னத்திலே குரு இருந்தால் அவர் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய பத்தாம் பாவ அதிபதியை பார்த்து விடுகிறார். லக்ன தொடர்பு கிடைத்து விடுகிறது.
ஆனால் புதன் இங்கே இருந்து நாலாம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பதில்லை. அவர் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் தான் அவரால் பார்க்க முடியும் அப்படின்னு. இது போல லக்னாதிபதியினுடைய தொடர்பு இப்படி கிடைக்குது அப்படின்னு பார்க்கிறோம். அதுபோல சரம் திறத்தை பார்க்கும், சிரம் தரத்தை பார்க்கும், உபயம் உபயத்தை பார்க்கும். உபயம் நாலாம் இடத்தை பார்ப்பதில்லை, மாறாக ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கும் அப்படின்னு பார்க்கிறோம். அதுபோல இந்த ராசி பார்வையை கொண்டு திருமணத்திற்கு தேவையான பாவங்களை அவை ராசி சக்கரத்திலே தொடர்பிலே ஏற்கனவே சொல்ல பராசர முறைப்படி இல்லாவிட்டாலும் கூட ஜெய்முனி சூத்திரத்தின் அடிப்படையிலே அந்த பாவ தொடர்புகள் ஏற்பட்டாலும் திருமணம் கூடி நடக்கிறது. அதுபோல வேலை வாய்ப்புகளுக்கு லக்னம் மற்றும் பத்தாம் பாவ தொடர்பு இருந்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்றால் லக்னாதிபதி லக்னத்திற்கு மறைந்திருந்தாலும் கூட அந்த பாவமானது அந்த ராசியானது சரராசியாக இருந்து அந்த பத்தாம் பாவாதிபதி ஸ்திரராசியிலே இருப்பாரேயானால் அவர் அவரை பார்த்து விடுவார். லக்னாதிபதி சிரராசியிலிருந்து பத்தாம் பாவாதிபதி சரராசியில் இருப்பாரேயானால் அவர் அவரை பார்த்து விடுவார். இப்படி இதுபோல கோணங்களிலே இந்த பாவ தொடர்புகள் மூலமாக பல அற்புதங்கள் நடக்கிறது என்பதை அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறது. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். அப்பா ஜோதிட சூத்திரம் அறுபத்தி நான்கு விதிகள் திருமண பொருத்த திறவுகோலை தெரிந்து கொள்ள தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாட்ஸ்அப் நம்பரிலே தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.